குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் வரக்கூடிய 2025 மே மாதம் 15ஆம் தேதி விடிய காலையில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரிஷபராசியிலிருந்து குரு மிதுன ராசிக்கும் இந்த மே மாதம் 15ஆம் தேதி பெயர்ச்சியாக போகிறாரு. காலபுருஷனுடைய 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். தன்னம்பிக்கையும் தைரியமும் நல்ல வீரமும் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். காலபுருஷனுக்கு 3ஆம் இடத்துல வரக்கூடிய குருவால் கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல சிறப்பான யோகம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதுபோல் வீரத்துக்கு நல்ல ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுபோல் கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களுக்கு பிரபலமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுபோல் கவிதை எழுதுகிறவங்க, கதையாசிரியர்கள், பாடல் பாடுறவங்க, இசையில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். பிரயாணங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். ஒவ்வொரு நாட்டுக்கும் பார்த்தா பிரயாணத்து மூலியமாக, அதாவது அவங்களுடைய டூரிசம்னாலேயே அவங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. குரு 3ஆம் இடத்துலேருந்து காலபுருஷனுடைய 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்க போகிறாரு. இந்த அமைப்பு படி பார்க்கும்போது குருவுடைய பார்வை துலாம்ங்கிற இடத்துல விழறதால கலைத்துறை நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். புதிய திரைப்படங்கள், புதிய கலை நிகழ்ச்சிகள்லாம் இந்த ஆண்டில் நிறைய நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. 9ஆம் இடத்துல குருவுடைய பார்வை தன்னுடைய சொந்த வீடான தனுசுல குரு பார்க்குறதால எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தெய்வ நம்பிக்கையும் வழிபாடு ஸ்தலங்கள் மேலே நிறைய ஆர்வமும் நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். அதுபோல் ஆன்மீக விஷயங்களில் நிறைய பேர் ஈடுபாடு செய்வாங்க. குருவுடைய பார்வை 11ஆம் இடத்துல விழறதால அங்கே இருக்கக்கூடிய ராகு சுபத்துவம் அடைகிறாரு. அதே போல் லாபகரமான ஒரு ஆண்டாக இருக்கும். பெரும்பாலானவருக்கு இந்த காலகட்டத்தில் அவங்க செய்யக்கூடிய பிஸ்னஸ், அவங்க பண்ணக்கூடிய முயற்சிக்கெல்லாம் நல்லா லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். நாம் மேஷம் தொடங்கி மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் இந்த ஆண்டு இருக்கும், அதாவது குரு பெயர்ச்சி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நீங்கள் என்னுடைய சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் வெளியிடக்கூடிய பதிவுகள்லாம் உடனுக்குடன் வரும். அதே போல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் குரூப்ஸ்க்கெலாம் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க.
கடகராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசி கடகராசி. கடகராசிக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு இப்போ விரயஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு. இப்போ 12ஆம் இடத்துல வரக்கூடிய குருவால் அதிக சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பொதுவாகவே குரு 12ஆம் இடத்துல சம்மந்தப்படும் போது திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற நல்ல நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக சுப செலவுகள் அதிகம் மேற்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும். அப்போது உங்களுக்கு கிடைக்கிற பணத்தில் அதிக செலவுகள் செய்யக்கூடிய சூழல் இருக்கும். ஒரு சில பேர் ஆன்மீக சுற்றுலா போவாங்க, பில்கிரிமேஜ் டூர்லாம் போவாங்க. அதனால் நிறைய சுப செலவுகள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். அதுபோல் சேரிட்டி ஒர்க் பண்ணுவாங்க, தான தர்ம காரியங்கள்லாம் ஈடுபடுவாங்க. அனாதை இல்லம், அது பிறகு குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்காக பணம் கொடுக்கறது, ஒரு கோவில் கட்டுறதுக்கு பணம் கொடுக்கறது, இப்படி நல்ல நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் பணம் செலவு பண்ணக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் அமைய சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஒரு சிலர் பிள்ளைகளுக்கு படிப்புக்காக கூட செலவு செய்யக்கூடிய சூழல் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பிற்காலத்தில் அது ஒரு பெரிய அசட்டாக இருக்கும். இப்போ குரு 12ஆம் இடத்துல விரயத்தை கொடுத்தாலும் குருவுடைய பார்வை இவங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்குது. இப்போது இந்த ராசிக்கு குரு 4, 6 மற்றும் 8ஆம் இடங்களில் பார்க்க போகிறாரு. அந்த அமைப்படி பார்க்கும்போது பொதுவாகவே குரு 4ஆம் இடம், இந்த 4ஆம் ஸ்தானத்தை பார்க்கும்போது வண்டி வாகன சேர்க்கை அமையும், வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கும், சொந்த வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்கும். நம்ம எப்படி அந்த குரு ஒரு பக்கம் நம்ம விரயம்னு சொல்கிறோமோ அந்த விரயத்துக்கு என்ன காரணம்னு பார்க்கும்போது 4ஆம் இடத்தை அவர் பார்க்குறதாலேயே உங்களுக்கு அசட் பர்ச்சேஸ் அதிகமாக இருக்கும். இப்போ பங்கு சந்தையில் லாபம் பார்க்க முடியும், சொந்த வீடு வண்டி வாகன சேர்க்கை இருக்கும். ஸோ இதுக்காக அவங்க செலவு பண்ணுறாங்க. அதுபோல் 4ஆம் இடம்ங்கிறது பிள்ளைகளோட படிப்பு கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் படிப்புக்காக செலவு பண்ணுறது, இப்படி செலவுகளை நோக்கி இருக்கும். அதுபோல் இந்த ராசியில் தன்னுடைய தாயார் வழி சொந்தங்களோட நல்ல ஒரு அன்பு பாராட்டக்கூடிய யோகமாக இருக்க சான்ஸ் இருக்குது. அதுபோல் ஒரு சிலர் தன்னோட தாயாரோட உடல்நிலையில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இப்போ உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஏற்பட்டவங்களுக்கெல்லாம் நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் குரு கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குருவுடைய பார்வை 6ஆம் இடத்துல விழுறதுனால எதிரிகளை ஜெயிக்க முடியும், வியாதிகள்லேருந்து கொஞ்சம் நம்மளை காப்பாற்றிக்க முடியும். அதுபோல் கடன் வாங்கி ஒரு வீடு கட்ட முடியும், அதுபோல் கடன் வாங்கி ஒரு நிலம் வாங்க முடியும். இப்படி நல்ல ஒரு சூழல்லாம் இருக்கும். கடனால் ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். பிஸ்னஸில் கூட கடன் வாங்கி பிஸ்னஸை சிறப்பாக எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. குருவுடைய பார்வை 8ஆம் இடத்துல விழுறதால எதிர்பாராத அதிர்ஷ்டம், பங்கு சந்தையில் லாபம், பிஸ்னஸில் நல்ல யோகம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அப்போது சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சோஷியல் மீடியாவில் வேலை செய்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய பதிவுகளுக்கு நல்ல வரவேற்பும் பொருளாதார மேன்மையும் கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு சூதாட்டம் போன்ற நூதன முறையில் பணம் வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. வெளியில் சொல்லிக்க முடியாத சில காரியங்களால் கூட சிலருக்கு பணம் வரும். இப்போது ஒயின் ஷாப் மூலியமாக உங்களுக்கு பணம் வரலாம். இதெல்லாம் நம்ம வெளியில் வந்து ஓப்பனாக சொல்ல முடியாது. இதை நம்ம இப்படிப்பட்ட தொழில் பண்ணுறோங்கிறது சொல்ல முடியாது. அப்படி நூதன முறையில் சில விஷயங்களால் உங்களுக்கு பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசியிலே திருமணமாகாதவர்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கையும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுக்காக நல்ல சிறப்பாக செலவு செய்யக்கூடிய சூழல், ஒரு சிலர் ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளக்கூடிய சூழலும், குலதெய்வ வழிபாட்டுக்காக ஒரு சில யாத்திரைகள் செய்யக்கூடிய சூழலாம் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு கொடுத்துரும். கடகராசிக்கு குருவின் பெயர்ச்சி ஒரு சில விரயங்கள் கொடுத்தாலும் சொத்துக்களை சேர்க்கக்கூடிய வகையில் நிறைய நன்மைகளும் தருவார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
கடகராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் சுமார் 80% நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. கடகராசி அப்படின்னு சொன்னாலே புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரம், இந்த நட்சத்திர தொகுப்புகள் கொண்டது தான் கடகராசி. குருவுடைய புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சுமார் 75% நல்ல பலனும், சனியுடைய பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் சுமார் 75% வரைக்கும் நல்ல பலனும், புதனுடைய ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுமார் 80% வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.